இதுதாங்க ராமநாதர் கோவில். இது எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமேஸ்வரம் இருக்குது இல்லைங்களா, ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ளது. எந்த மாவட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமநாதம் மாவட்டத்தில் இருக்குது. வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். பாருங்கள், வழி நெடுக்க பாருங்கள், அப்படியே இயற்கை காட்சிகள் அவ்வளோ அழகாக இருக்குது. வழியோரம் சாலையோரம் பார்த்தீங்கன்னா நிறைய தென்னை மரங்களும் நிறைய மரங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் அங்கே தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் ராமநாதர் கோயிலுக்கு தான் போகிறோம். ட்ரெயினை விட்டு இறங்கிட்டோம். இறங்கி இப்போது லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் இப்போ அந்த ராமேஸ்வரர் கோவிலுக்கு, ராமேஸ்வரத்தில் இருக்கிற ராமநாதர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். நான் என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சேர்ந்து போயிட்டுருக்கோம். இப்போ மறுபடியும் அந்த ட்ரெயினில் வரும்போது மண்டபத்தை இறக்கிடுவாங்க. அங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி தான் போகணும். அதனால் போகிற வழியெல்லாம் அப்படியே அந்த இயற்கை காட்சிகள்லாம் ரசித்து கொண்டே போயிட்டுருக்கோம். இப்போ வழியில் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இயற்கை காட்சிகள். அது மட்டுமா, வழி நெடுக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பார்க்கவே ஒரு பாருங்கள், ராமேஸ்வரம் கடல் பாருங்கள். இங்கே தான் அந்த பாம்பன் பாலமும் வந்து கட்டிகிட்ருக்காங்க. இன்னும் முடிவடையலைன்னு நினைக்கிறேன். பாருங்கள், ராமேஸ்வரம் கடல் எவ்வளோ பெரிய கடல், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். போட்டிங்லாம் கூட இருக்குது. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இப்போ நாங்கள் அங்கே தான் போயிட்டுருக்கோம். ராமேஸ்வரர் கோயிலுக்கு தான். அங்கே உள்ள ராமநாதர் கோயில் பாருங்கள். பாம்பன் பாலம் எவ்வளோ சூப்பராக கட்டிகிட்ருக்காங்க பாருங்கள். இதுதாங்க பாம்பன் பாலம். பிரிட்ஜு சூப்பராக இருக்குங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நாங்கள் சாலை ஓரத்தில் பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கோம். ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மண்டபம் என்ற ஒரு ஸ்டேஷனில் இறக்கிடுறாங்க. அங்கேருந்து தான் நாங்கள் பஸ் பிடிச்சிட்டு ராமேஸ்வரத்துக்கே நாங்கள் போகிறோம். அந்த போகிற வழியில் தான் இந்த ராமேஸ்வர கடலும் அந்த பாம்பன் பாலமும் அமைஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிடுவோம். பாருங்கள், வழி நெடுக்க வந்து இயற்கை காட்சிகளும் அழகாக காட்சி அளிக்குது.
இதுதாங்க 3000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட தல விருட்சகம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும். 3000 ஆண்டுகளுக்கு முன்னே இருந்த இந்த மரம் பாருங்கள். பாருங்கள், அதனுடைய வேர்கள் பாருங்கள், உள்ளே எந்த அளவுக்கு போயிருக்கு. பூட்டி வச்சுருக்காங்க. அது ஒரு டைமிங்கோடு தான் திறப்பாங்க. பாருங்கள், அதனுடைய வேர்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ முதிர்ந்து இருக்குது பாருங்கள். அதனுடைய கிளைகள் தான் மேலே வந்திருக்கு. இது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வராகி அம்மன் இருக்கா இல்லைங்களா, அந்த கோயிலில் பின்னாடி குளத்து பக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி அம்மிகள் போட்டிருக்காங்க. ஏன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இங்கே மஞ்சள் அரைச்சி பூஜை செய்தோம்னா நல்ல பலன் கிடைக்கும். இது வந்து வேப்ப மரம் பாருங்கள். ஒரு கோயிலுக்கு முக்கியமானது வேப்ப மரம். அழகு கொடுப்பதும் அதுதான்.